எல்லோருக்கும் தை பொங்கல் வாழ்த்துக்கள். Welcome back to Anandha's Dream channel. So எல்லா ஃபெஸ்டிவலுமே வந்து ஒரு அழகான கோலத்துலேருந்து தான் வந்து ஆரம்பிப்பேன். அதுதான் இன்றைக்கி பொங்கலுக்கு நான் போட்ட கோலம். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் முன்னாடி நாள் நைட்டு வந்து மார்க்கெட் போயிருந்தோம். எல்லாமே கிடச்சிருந்தது. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. கோயம்புத்தூரில் வந்து இந்த ஆவாரம்பூ, வேப்பம்பூ, மாங்கொத்து அந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க கட்டி வந்து வைப்பாங்க போகி அன்னைக்கு. அதெல்லாம் இங்கே இருக்குமான்னு ஒரு டவுட்டில் தான் போனோம். ஆனால் நம்பவே முடியல. ரொம்ப ஷாக் அண்ட் சர்ப்ரைஸாக இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ கரும்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் அந்த பூளைப்பூ, ஆவாரம்பூ, வேப்பிலை, மாங்கொத்து அந்த எல்லாமேன்னு சொல்லிட்டு அவங்க கத்தையாக மொத்தமாக விற்றுந்தாங்க. தனித்தனியாக கிடைக்கல. ஃபைனலாக ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிச்சு. நம்ம வந்து ஒரு ஃபாலோ பண்ணுறதை வந்து பிரேக் பண்ணாமல் அதை கண்டினியூ பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பொங்க பானை எனக்கு எங்கள் அம்மா ஆத்துல வந்து ஒரு பெரிய தவளை மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது தலை பொங்கலுக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த பொங்க பானை வந்து எங்கள் மாமியார் வந்து அவங்க இத்தனை வருஷமாக வந்து யூஸ் பண்ணதை வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் இந்த பொங்கலில் அது ஒன்றுமே வந்து ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த இலையெல்லாம் கட்டி வாசக்கால், அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூமில், அப்புறம் வர பால்கனியில், அதுக்கப்புறம் காம்பவுண்டில் அந்த மாதிரிலாம் வைப்பாங்க கோயம்புத்தூர் சைடில். பெங்களூர்ல வந்து பண்ண முடியுமான்னு யோசித்தோம். கடைசியில் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி இந்த பொங்க பானை வந்து இப்படி தான் ரெடி பண்ணுவோம். சுண்ணாம்பு ஃபுல்லாக தடவிட்டு திருமண், சங்கு, சக்கரம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் வந்து சூரிய சந்திரன் வந்து இந்த நாமக்கட்டியில் வந்து வரைவாங்க. அது நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு வந்து புது ட்ரெஸ் வந்து எல்லாருக்குமே வந்து எடுத்திருந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா பொங்கல் இந்த வருஷம் வந்து 12:45லேருந்து 1:45 வரைக்கும் தான் பொங்க பானை வைக்கிற டைம் வந்து நல்ல டைம் சொல்லிட்டு வாத்தியார் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் கரெக்டாக 12:45க்கு அப்புறம் ஆரம்பிச்சிட்டோம். இந்த வருஷம் ஒன்றும் ஸ்பெஷல் என்னன்னா, ஹர்ஷினி பாப்பாவுக்கு வந்து 1 இயர் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுமே இந்த பொங்கல் செலிப்ரேஷனில் வந்து எங்கள் கூட கலந்துக்கிட்டு தான். லாஸ்ட் இயர் டெலிவரி ஆகி ஒரு 2 வீக்ஸ் ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்தாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் அமிதேஷ்க்கு வந்து நாங்கள் வந்து டீச் பண்ணணும்னு சொல்லிட்டு த்ரோட் இந்த ஸ்டார்ட்லேருந்து நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே அவன் என் கூடயே வச்சிருந்து எல்லாமே சொல்லியிருந்தேன். சின்ன வயசில் வந்து இந்த பொங்கும்போது எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க சொல்லுங்கன்னு. பக்கத்து வீட்டில், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் சண்டை போட்டு போய் யார் வீட்டில் வந்து சத்தமாக சொல்கிறோம் அப்படின்னு. அந்த ஞாபகம்லாம் மெமரிஸ் பிரிங் பேக் மாதிரி இன்றைக்கி நான் பொங்க வைக்கும் போது அது இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் கல்யாணம் ஆகி மொதல் தலை பொங்கல் வச்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 6th year வந்துட்டோம். அதுவும் 2 பேர் குழந்தைங்களோட 4 பேராக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சு. லைஃப் என்னடா இவ்வளோ ஸ்பீடாக போயிட்டே இருக்குது அப்படின்னு. நான் இது வரைக்கும் 5 வருஷமே வந்து மாமியார் வீட்லேயோ இல்லைன்னா பாண்டிச்சேரியில் தான் மேக்ஸிமம் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன்.
எப்போ பார்த்தாலும் பாண்டிச்சேரி போயிடுவோம், அம்மா ஆத்துல தான் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோம். இந்த தடவை தான் கோயம்புத்தூர்லேயும் இல்லாமல் பாண்டிச்சேரிலையும் இல்லாமல் பெங்களூரில் நாங்கள் 4 பேராக சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ இதுதான் வந்து அர்ஷினி பாப்பா அந்த அமிதீஷோடைய நியூ ட்ரெஸ்ஸஸ். லாஸ்ட் இயர் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தோம் பொங்கலுக்காக போட்டுக்கலாம் அப்படின்னு. எனக்கு வந்து இது 9 கஜம் மடிசார் வந்து கல்யாணம் ஆகி நாங்கள் விருந்துக்கு போகும்போது பவானியில் வந்து எங்கள் மாமியாருடைய மாமி மைதிலி மாமி கிஃப்ட் பண்ண காட்டன் 9 கஜம் 9 யார்ட் சாரீ அதை ரொம்ப சேஃபாக வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ஃபைனலாக இன்றைக்கி இந்த 2025 பொங்கல் வந்து வியர் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ நான் வந்து ஹாப்பியாக இன்றைக்கி வந்து நான் எங்கள் ஆற்று வழக்கப்படி சக்கரை பொங்கல் தான் வைப்பாங்க. ஸோ பொங்கல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நிலவு பூஜையும் இன்றைக்கி சேர்த்து பண்ணோம். நிலவு வாசக்காலில் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு அங்கே கோலம் போட்டு ஊதுபத்தி தீபாராதனை பண்ணி பூ வச்சு இது பண்ணுறது. ஸோ இது வந்து கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் 2 மாதமே வந்து ஈவினிங் டைமில் விளக்கேற்றி பழகப்பானதால் அமிதேஷுமே இதை ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டா. விளக்கேற்றினாலே அம்மா நான் வைக்கிறேன் நான் வைக்கிறேன் அப்படின்னு பர்ஃபெக்டாக வைக்கிற அளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவன் வளர்ந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு 2:30 எல்லாமே முடிச்சுட்டு பூஜையுமே பண்ண ஆரம்பிச்சாச்சு. நாங்கள் காலையிலையுமே ஒரு வெறும் பூஜை பெருமாளுக்கு பூஜை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங் டிஃபன் வந்து ஊட்டி விட்டுருந்தோம். பொங்க வைக்கிறதுக்கு தான் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக எங்கள் ஆற்றுல வந்து பொங்கல்லாமே நாங்கள் நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோம். இருக்கிற குழந்தைங்களுக்குமே அதை வந்து சொல்லி கொடுத்தோம், ஏன் வைக்கிறோம், என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைங்களோட சேர்ந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்களா? பொங்கல்னால் என்ன பண்ணுவீங்க? ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் சரி ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து நிறையா வந்து மாற்றங்கள் இருக்குது. எனக்கு பாண்டிச்சேரியில் நான் செலிப்ரேட் பண்ணதுக்கும் கல்யாணம் ஆகி கோயம்புத்தூர்ல வந்து செலிப்ரேட் பண்ணதுக்குமே நிறைய வித்தியாசம் இருந்தது. நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணியிருந்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் சாத்துமது அதாவது ரசம், அவரைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பரங்கிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் மொச்சை போட்டு புளிக்குழம்பு பண்ணேன். அதுக்கப்புறம் உளுந்து வடை, பருப்பெடுத்து தயிர் பச்சடி, இதெல்லாமே வந்து இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு பண்ணோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சர்க்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தோம். எங்கள் அம்மா ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சாதத்தில் பொங்கல் பண்ணி அந்த பரங்கிக்காய் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா தான் மெயினாக பண்ணுவார், வாசலில் வந்து சூரியனோட பார்த்து பண்ணுறது. ஸோ எனக்கு வந்து மேரேஜ் ஆகி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பொங்கல்.